ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னா, மார்கழி மாதம் நாம் கடைபிடிக்க வேண்டிய 10 விஷயங்களை பற்றி தாங்க பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொல்லி இருப்பதிலிருந்தே இந்த மார்கழி மாதத்தினோட சிறப்புகளை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். மார்கழி மாதம் என்பது அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி பல நன்மைகளை தரக்கூடிய மாதமாக திகழ்கிறது. இந்த மாசத்தில் தான் ஆக்சிஜன் அதிகம் நிறைந்த ஓசான் படலம் பூமிக்கு மிக அருகில் வருவதால் அந்த சமயத்தில் அதிகாலையில் எழுந்து கோலமிடுவது, பஜனை செய்வது, கோவிலுக்கு செல்வது என மனதிற்கும் உடலுக்கும் சிறப்பானதாக இருக்கும். இந்த மார்கழி மாதத்தில் அனைவரும் கண்டிப்பாக செய்ய வேண்டியது என்ன, தவிர்க்க வேண்டியது என்ன என்ற சில விதிமுறைகள் இருக்கு. இதை தவிர இந்த மாதத்தில் பெண்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் என்ன விஷயங்கள் என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். மார்கழி மாதம் என்பது மிகவும் விசேஷமான மாதமாகும். சூரிய பகவான் குருவின் வீடான தனுசு ராசிக்குள் பயணம் செய்யும் மாதம். அதனால் இது குருவின் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த மாதமாக இருக்கிறது. வழக்கமாக கோவில்களில் காலையில் திருப்பள்ளி எழுச்சி எனப்படும் சுப்ரபாதம் பாடித்தான் இறைவனை தூயில் எழுப்புவார்கள். அருகில் உள்ள கோவில்களில் இந்த பாடல்களை கேட்டு நாமும் கண் விழித்திருப்போம். ஆனால் பக்தர்கள் அனைவரும் தேடிச் சென்று பகவானை புகழ்ந்து பாடி எழுப்பும் மாதம்தான் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் தான் குருஷேத்திர போர் நடைபெற்றது என புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த போரில் வெற்றி பெற்றது பாண்டவர்கள் என கதை சொன்னாலும் உண்மையில் வெற்றி பெற்றது பகவானும் அவன் நிலைநிறுத்த நினைத்த தர்மமும் தான். இறைவனின் துணையுடன் நாமும் வாழ்வில் எதிர்கொள்ளும் போராட்டங்களையும் சரி, பிரச்சனைகளையும் சரி வெற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மார்கழி மாதம் இறை வழிபாட்டிற்கான மாதம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் அனைவரும் பெண்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். முதலாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வாசலில் கோலமிட்டு பூஜை செய்ய வேண்டும். இரண்டாவது, மார்கழியின் 30 நாட்களும் தினமும் கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக கொள்ள வேண்டும். மூன்றாவது, காலையில் எழுந்தவுடன் முன் வாசல் கதவை திறந்த பிறகுதான் பின்வாசல் கதவை திறக்க வேண்டும். அப்படி திறக்கும் பொழுது கஜலட்சுமி என்ற மந்திரத்தை உச்சரித்தபடி திறக்க வேண்டும். நான்காவது, வாசலில் சாணம் அல்லது மஞ்சள் நீர் தெளித்து கோலமிட்டு அதில் செம்பருத்தி பூ வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். ஐந்தாவது, காலையில் நிலைவாசலில் 2 தீபங்கள் கட்டாயமாக ஏற்ற வேண்டும். அது நெய் விளக்கா ஏற்றினாலும் சரி, நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றினாலும் சரி, பஞ்சக்கூட்டு எண்ணெயா இருந்தாலும் சரி, அந்த தீபத்தை வாசல்ல 2 விளக்கு ஏற்றி வைப்பது மிகவும் நல்லது. ஆறாவது, காலையில் நம்ம எப்படி நிலைவாசலில் தீபங்கள் ஏற்றுகிறோமோ அதே மாதிரி மாலையிலும் நிலைவாசலில் 2 தீபங்கள் ஏற்றி வைக்க வேண்டும்.
ஏழாவது, திருமண வயதில் இருக்கும் பெண்கள் சரி, திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்கள் சரி, விநாயகர் கோயிலுக்கு சென்று அபிஷேகத்திற்காக பால் அல்லது தயிர், விபூதி ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்து வருவது மிகவும் நல்லது. எட்டாவது, தினமும் காலையில் திருப்பாவை, திருவெண்பாவை பாசுரங்கள் பாடுவது மிகவும் சிறப்பு. தினமும் கந்தசஷ்டி கவசம் கேட்பதும் சரி, படிப்பதும் சரி, நல்ல பலனை தரும். ஒன்பதாவது, நம்மால் முடிந்த அளவிற்கு அருகில் உள்ள கோவிலுக்கு மார்கழி மாத பூஜைக்கு எதையாவது ஒன்று வாங்கி கொடுக்கலாம். கோவிலுக்கு தேவையான பூஜை பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். பத்தாவது, வீட்டில் தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. இப்போ என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நம்ம பார்த்தோம். இப்போ என்ன செய்யக்கூடாது, செய்ய வேண்டிய விஷயங்கள் 10ன்னா செய்யக்கூடாத விஷயங்கள் 8 விஷயங்கள். அது என்ன விஷயம் என்பதை பார்க்கலாம். முதலாவது, மாலை நேரத்தில் தலை வாரக்கூடாது. அதே போல் மாலை நேரத்தில் தலைமுடியை விரித்து விட்டபடி இருக்கக்கூடாது. இரண்டாவது, வீட்டு வாசலுக்கு அருகில் அமர்ந்து மற்றவர்களை பற்றி புறம் பேசுவதை தவிர்க்க வேண்டும். இது வீட்டிற்கு வரும் மகாலட்சுமி அவமதிப்பும் செயலாகும். மூன்றாவது, விளக்கேற்றும் வேளையில் சத்தமாக பேசுவது, அமங்கலமாக வார்த்தைகளை பேசுவது, கோபப்படுவது, கத்துவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். நான்காவது, மார்கழி மாசத்துல அசைவம் சாப்பிடாமல் இருப்பது மிகவும் நல்லது. ஐந்தாவது, சபரிமலைக்கு மாலை அணிந்தவர்களை அலட்சியம் கேலி செய்யாமல் இருக்க வேண்டும். அவர்களின் விரதம் நிறைவடைய நம்மால் முடிந்த உதவிகளை நாம் செய்ய வேண்டும். ஆறாவது, பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு பிறகு தூங்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஏழாவது, புது வீடு குடிப்போவது, பால் காய்ச்சுவது, வீடு காலி செய்வது போன்ற வீடு தொடர்பான பணிகளை நாம் செய்யக்கூடாது. எட்டாவது விஷயங்கள் என்னன்னா, முதல் நாள் இரவே வாசலில் கோலமிடுவதை பெண்கள் தவிர்க்க வேண்டும். காலையில் எந்திரிச்சுதான் நம்ம வாசல்ல கோலமிட வேண்டும். இப்போ நம்ம பெண்கள் செய்ய வேண்டிய 10 விஷயங்கள், செய்யக்கூடாத 8 விஷயங்கள் என்ன என்பதை நம்ம இந்த பதிவுல பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.